வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு டைம் டிராவல் மாதிரி பண்ண போறோம்.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற ஒரு பழைய புத்தகத்தை வச்சு நேரா 1910க்கு போக போறோம். அந்த புத்தகம் வில்லியம் வாக்கர் அட்கின்சன் எழுதின டெலிபதி, அதன் கோட்பாடு, உண்மைகள் மற்றும் ஆதாரம். நாம இங்க பார்க்க போறது டெலிபதி உண்மையா பொய்யான்னு இல்ல, அது நம்ம வேலை இல்ல. ஆனா ரேடியோ, டிவி, இன்டர்நெட் இதெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப முன்னாடி ஒரு மனசுல இருந்து இன்னொரு மனசுக்கு எப்படி தகவல் போக முடியும்னு ரொம்ப சீரியஸா யோசிச்ச விஞ்ஞானிகளோட உலகத்துக்குள்ள நாம போக போறோம்.
கரெக்ட். இது ஒரு வரலாற்று பயணம் மாதிரி.
அவங்க இந்த மர்மமான வழக்கை எப்படி துப்பறிய ஆரம்பிச்சாங்க, என்னென்ன தடயங்களை சேகரிச்சாங்க, அவங்களோட கற்பனைகள் எப்படி இருந்துச்சுன்னு பாக்குறது தான் நம்மளோட நோக்கம்.
மிக சரியா சொன்னீங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா அவங்க பார்வையில இது அறிவியலோட அடுத்த கட்டம். தெரியாத ஒரு விஷயத்த தங்களுக்கு தெரிஞ்ச அறிவியலை வச்சு விளக்க முயற்சி பண்ண ஒரு காலகட்டம் அது.
சரி, அப்போ முதல் படியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். டெலிபதினா அவங்க எதை சொன்னாங்க? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அந்த புத்தகத்துல ரொம்ப அழகா விளக்குறாங்க. இது ரெண்டு கிரீக்க வார்த்தைகள்ல இருந்து வருது. டெலி அப்படின்னா தொலைவு.
ஓகே, டெலிஃபோன், டெலிவிஷன் மாதிரி.
அதேதான். அப்புறம் பாத்தோஸ் அப்படின்னா உணர்வு. ஆக தொலைவிலிருந்து உணர்தல். ஆனா ஆசிரியர் அட்கின்சன் இந்த வார்த்தையை விட டெலிமென்டேஷன் அப்படிங்கிற வார்த்தை இன்னும் பொருத்தம்னு நினைக்கிறாரு.
டெலிமென்டேஷன், அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது தொலைவிலிருந்து மனதின் செயல்பாடு. இது வெறும் உணர்வு மட்டத்துல இல்ல, ஒரு எண்ணம், ஒரு படம், ஒரு முழுமையான செய்தி பரிமாற்றம்னு அவர் பார்க்கறாரு.
ஓ, அப்ப வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல, முழு டேட்டாவையும் டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி. ஆனா இந்த யோசனை 1910ல திடீர்னு வந்ததா, இல்ல அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கா?
அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயம். இந்த புத்தகம் சொல்றபடி இந்த கருத்து ரொம்ப பழசு. குறிப்பா இந்தியால இது பத்தின நம்பிக்கைகள் ஆழமா இருந்ததா குறிப்பிடுறாங்க.
அப்படியா?
ஆமா. இதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றாங்க. 19ஆம் நூற்றாண்டுல இந்தியால நடந்த சிப்பாய் கழகத்தின் போது ஒரு போர்ல என்ன முடிவுன்னு அதிகாரப்பூர்வமா தூதர்கள் மூலமா ஆங்கிலேயர்களுக்கு தெரிய வர்றதுக்கு பல மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்திய மக்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சிருந்ததா அவங்க ஆச்சரியப்பட்டதா புத்தகம் சொல்லுது.
வாவ்!
இது ஏதோ நாட்டுப்புற கதை மாதிரி இருந்தாலும் ஒரு விஷயத்தை தெளிவா காட்டுது. இந்த அனுபவம் பல கலாச்சாரங்கள்ல இருந்திருக்கு. விஞ்ஞானிகள் இப்பதான் அதுக்கு ஒரு அறிவியல் பேரை வச்சு ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ விஞ்ஞானிகள் இதை எப்போ சீரியஸா எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க? யார் அந்த விஞ்ஞானிகள்?
1800களோட பிற்பகுதியில தான் பெரிய விஞ்ஞானிகள் இதுக்குள்ள வராங்க. அந்த காலகட்டத்துல நம்ம பார்க்க முடியாத பல விஷயங்கள் உண்மையா இருந்துச்சு. எக்ஸ்ரே, ரேடியோ அலைகள்னு பலதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமா, கரெக்ட்.
அதனால மனதின் அலைகளும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. இந்த புத்தகம் சில பெரிய பெயர்களை குறிப்பிடுது. அதுல முக்கியமானவர் சர் வில்லியம் குரூக்ஸ். அவர் ஒரு புகழ்பெற்ற இயற்பியலாளர்.
ஓ, அவர் சும்மா ஏதோ ஒரு ஆள் இல்ல, ஒரு நிஜமான விஞ்ஞானி. அவர் என்ன சொன்னார்?
அவர் சொன்னதுதான் இந்த முழு ஆராய்ச்சிக்கு ஒரு பெரிய உந்துதலா இருந்துச்சு. அவர் ஒருவேளை எண்ணங்கள் ஈதர் அப்படிங்கிற ஒரு ஊடகத்துல அலைகளா பயணிக்கலாம்னு சொன்னார்.
ஈதரா? அது என்னது?
அந்த காலத்துல ஒளி, ரேடியோ அலைகள் எல்லாம் பயணிக்கிறதுக்கு வெற்றிடத்துல கூட ஒரு கண்ணுக்கு தெரியாத ஊடகம் இருக்குன்னு விஞ்ஞானிகள் நம்பினாங்க. அதுக்கு பேர் தான் ஈதர். அதனால எண்ணங்களும் அதே ஈதர் வழியா பயணிக்கலான்னு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறார்.
ஒரு நிமிஷம், அப்போ அவங்க காலத்துல இருந்த ஒரு அறிவியல் நம்பிக்கைய வச்சு இந்த மர்மத்தை விளக்க முயற்சி செஞ்சிருக்காங்க.
மிகச்சரியா. அது மட்டும் இல்ல, அவர் இன்னொரு படி மேல போய் மூளையோட நரம்புகளை அப்போதைய வயர்லெஸ் தந்தி கருவிலிருந்த கோஹெரர் அப்படிங்கிற ஒரு பாகத்தோட ஒப்பிடுறார்.
கோஹெரர்?
ஆமா, அது ரேடியோ அலைகளை ரிசீவ் பண்ற ஒரு கருவி. சோ மூளையும் ஒரு ரிசீவர் மாதிரி செயல்படலாம்னு சொல்றார்.
அப்போ அவங்க கால டெக்னாலஜிய வச்சு இத புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க.
100%. வானியலாளர் கமில் ஃபிளமாரியன் இத ஒரு தொலைபேசி மாதிரி சொல்றார். ஒரு மனசுல உருவாகிற எண்ணம் ஈத்தர்ல ஒரு இயக்கமா மாறி இன்னொரு மனசால கிரகிக்கப்படுதுன்னு சொன்னார். இதுல ஆழமான விஷயம் என்னன்னா, தங்களுக்கு புரியாத ஒரு விஷயத்துக்கு தங்கள் காலத்தோட உச்சகட்ட தொழில்நுட்பமான ரேடியோ, டெலிகிராஃப், டெலிஃபோனை உருவகமா பயன்படுத்தியிருக்காங்க.
சொல்லுங்க.
இது மனித மனம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
வாவ்! அப்போ இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு சீரியஸான அறிவியல் கருதுகோள், ஒரு ஹைபாதிசிஸ். சரி, ஒரு கருதுகோள் இருந்தா மட்டும் போதாதே, அத சோதனை செஞ்சு நிரூபிக்கணுமே. அதை எப்படி செஞ்சாங்க?
அங்கதான் இங்கிலாந்தின் சைக்கிக்கல் ரிசர்ச் சொசைட்டி உள்ள வருது. இவங்க வெறும் ஆர்வலர்கள் இல்ல. இதுல கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் பேராசிரியர்கள் எல்லாம் இருந்தாங்க.
ஓஹோ.
அவங்க ரொம்ப கண்டிப்பான சோதனைகளை வடிவமைச்சாங்க. முதல்ல ஒருத்தர் கையை பிடிச்சு மனசுல இருக்கிறத கண்டுபிடிக்கிறதா அவங்க நிராகரிச்சாங்க. அதுக்கு பேரு தசை படித்தல்னு சொன்னாங்க.
தசை படித்தல், மசில் ரீடிங்.
ஆமா, அதாவது நீங்க ஒரு விஷயத்தை நினைக்கும் போது உங்க தசைகள்ல ஏற்படுற சின்ன அசைவுகளை வச்சே கண்டுபிடிச்சிட முடியும்னு சொன்னாங்க. அது டெலிபதி இல்லைன்னு ஒதுக்கினாங்க.
ஓ, அப்ப அவங்க எல்லா விதமான ஏமாத்து வேலைகளையும் தற்செயலான குறிப்புகளையும் நீக்க முயற்சி செஞ்சிருக்காங்க.
ஆமா, அவங்களோட நோக்கம் மனதுக்கும் மனதுக்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்கான்னு பாக்குறது. அதனால ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளோட சோதனைகள் செஞ்சாங்க. இதுல ரொம்ப பிரபலமானது கிரீரி சோதனைகள்.
கிரீரி சோதனைகள்.
ஆமா, இதுல குழந்தைகளை வச்சு சோதனை செஞ்சாங்க.
குழந்தைகள்னா ஏமாத்த வாய்ப்பு அதிகமே. இது எப்படி நம்புறது?
நல்ல கேள்வி. நீங்க கேக்குற மாதிரியே அப்போ நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா அந்த சோதனையோட முடிவுகள் அவங்கள ஆச்சரியப்பட வச்சது. ஒரு அறையில ஒருத்தர் ஒரு சீட்டையோ அல்லது ஒரு எண்ணையோ நினைப்பார். இன்னொரு அறையில இருக்கிற குழந்தை அதை யூகிக்கணும்.
சரி.
புத்தகம் சொல்றபடி முடிவுகள் புள்ளி விவரப்படி மலைக்க வைக்கிறதா இருந்துச்சு. உதாரணமா, ஒரு சமயம் ஒரு குழந்தை தொடர்ந்து 8 சீட்டுகளை சரியா யூகிச்சிருக்கு.
8 சீட்டுகள், அது தற்செயலா நடக்க வாய்ப்பே இல்லையே.
அந்த புத்தகமே கணக்கு போடுது. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு 14 கோடியே 20 லட்சத்துல ஒரு பங்கு மட்டும்தான்.
என்னது, 1 in 142 million?
நம்பவே முடியல.
ஆமா, இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் வந்ததால தான் இத வெறும் ஏமாத்துன்னு ஒதுக்க முடியாம விஞ்ஞானிகள் திணறினாங்க. அவங்க ஏமாத்தலைன்னு உறுதி செய்ய குழந்தைகளை அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு அந்நியர்கள் முன்னாடி சோதனை செஞ்சாங்க. அப்பவும் முடிவுகள் ஆச்சரியமா இருந்துச்சு.
சரி, இது நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கு. இதை விட தீவிரமான சோதனைகள் ஏதாவது செஞ்சாங்களா? அதாவது எல்லா விதமான சாத்தியங்களையும் மூடிட்டு செஞ்ச சோதனை மாதிரி.
செஞ்சாங்க. அதுக்கு பேர் தான் பிளாக்பர்ன் ஸ்மித் சோதனைகள். இதுல கட்டுப்பாடுகள் அடுத்த கட்டத்துக்கு போச்சு.
எப்படி?
செய்தியை பெறுகிறவர், அதாவது ரிசீவர், ஒரு தனி அறையில இருப்பார். அவர் கண்கள் கட்டப்பட்டிருக்கும், காதுகள்ல மெழுகு வச்சு அடைக்கப்பட்டிருக்கும், தலைய ஒரு தடிமனான போர்வையால மூடி இருப்பாங்க.
அடேங்கப்பா, ஒரு நிமிஷம் இது யோசிச்சு பாருங்க. பார்வையை தடுத்தாங்க, கேட்பதை தடுத்தாங்க, உடல் ஸ்பர்ஷம் இல்லை என்பதை உறுதி செஞ்சாங்க. அதாவது நமக்கு தெரிந்த 5 புலன்களையும் முற்றிலுமாக முடக்க முயற்சித்திருக்கிறார்கள். இதுதான் இந்த சோதனையின் முக்கியத்துவம்.
மிக சரியா. இப்படி முடக்கப்பட்ட நிலையில இன்னொரு அறையில செய்தி அனுப்புறவர், சென்டர், ஒரு படத்தை வரைவார் அல்லது ஒரு பொருளை பார்ப்பார்.
சரி.
ரிசீவர் அந்த படத்தையோ பொருளையோ விவரிக்கணும் அல்லது வரையணும். புத்தகம் சொல்றபடி பல சமயங்கள்ல ரிசீவர் வரைஞ்ச படங்கள் ஒரிஜினல் படத்தோட ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு.
நிஜமாவா?
ஆமா, சில சமயம் தலைகீழா, சில சமயம் இடவலமா மாறி இருந்துச்சு. ஆனா அது அதே படம் தானே கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்க இப்ப யோசிக்கலாம், கண்ணுல பார்க்காம காதுல கேட்காம எப்படி ஒரு படத்தை வரைய முடியும்னு. அவங்களும் அதே தான் யோசிச்சாங்க.
சரி, இங்கிலாந்துல நடந்த இந்த சோதனைகள்லாம் ஒரு அறைக்குள்ள 2-3 பேரை வச்சு செஞ்சது. ஆனா இதை யாராவது ஒரு பெரிய அளவுல, ஒரு நாடு தழுவிய அளவுல செய்ய முயற்சி செஞ்சாங்களா? ஒரு மாஸ் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி.
அருமையான கேள்வி. செஞ்சாங்க. அது அமெரிக்கால நடந்துச்சு. இந்த புத்தகம் அதை வெல்ட்மர் சோதனை அப்படின்னு விவரிக்குது. 1907ல ஒரு பத்திரிகை இதை முன்னெடுத்தது.
ஒரு பத்திரிகை நடத்தின சோதனையா? எப்படி?
ரொம்ப எளிமையான யோசனை. பத்திரிக்கை அவங்க வாசகர்கள் கிட்ட சொல்லும், ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு 9 மணிக்கு நாங்க மிசோரியில இருக்கிற எங்க ஆபீஸ்ல இருந்து ஒரு செய்திய மனதளவுல அனுப்புவோம். நீங்க எல்லாரும் உங்க வீட்ல அமைதியா உட்காந்து அந்த செய்தியை பெற முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. இதை கற்பனை செஞ்சு பாருங்க. இன்டர்நெட் இல்லாத காலத்துல ஒரு கிரவுட் சோர்சிங் முயற்சி.
பிரம்மாண்டமா இருக்கு. என்ன செய்தி அனுப்புனாங்க? முடிவுகள் எப்படி இருந்துச்சு?
அவங்க டெலிபதி ஒரு உண்மை அல்லது ஆரோக்கியமே செல்வம் இந்த மாதிரி சின்ன சின்ன சொற்றொடர்களை அனுப்புனாங்க. புத்தகம் சொல்றபடி முடிவுகள் கலவையா இருந்துச்சு.
ஓ.
இதுல தான் அந்த சோதனை நடத்தின ஏர்னஸ்ட் வெல்ட்மரோட நேர்மைய பாராட்டணும். சில வாரங்கள்ல ஆச்சரியப்படும் வகையில பலர் சரியான செய்தியையோ அல்லது அதே அர்த்தம் வர்ற மாதிரியான செய்தியோ பெற்றதா நூற்றுக்கணக்கான கடிதங்கள் வந்துச்சு.
அப்போ சில சமயம் வேலை செஞ்சிருக்கு.
ஆனா சில வாரங்கள்ல ஒருத்தருக்கு கூட சரியான செய்தி கிடைக்கல. அது ஒரு முழு தோல்வி.
அப்போ அவர் வெற்றிகளை மட்டும் சொல்லாம தோல்விகளையும் ஒத்துக்கிட்டார். அது ஒரு நல்ல விஞ்ஞானிக்கு அழகு.
ஆமா, அவர் எதையும் மறைக்கல. வெற்றிகளையும் தோல்விகளையும் கூட அப்படியே பத்திரிக்கையில வெளியிட்டார். அப்புறம் சொற்றொடர்களுக்கு பதிலா படங்களை அனுப்ப முயற்சி செஞ்சாங்க.
ஓ, படங்களா?
ஆமா, ஒரு நாள் இரவு ஒரு நங்கூரத்தோட படத்தை அனுப்புனாங்க. அன்னிக்கு ராத்திரி 3 அழகழக வாசகர்கள் தங்களுக்கு நங்கூரம் தெரிஞ்சதா எழுதி அனுப்புனாங்க. இன்னொரு நாள் நட்சத்திரத்தை அனுப்புனாங்க. பலருக்கு நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கு.
இது தற்செயலா இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்ற ஒரு சோதனையில இப்படி நடந்ததால இதை அவங்களால முழுசா ஒதுக்க முடியல.
இந்த சோதனைகள், கோட்பாடுகள் எல்லாம் கேட்கும்போது ஒரு கேள்வி வருது. சரி, இது வேலை செய்யுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டாலும் இது எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்க அவங்க கிட்ட என்னென்ன கோட்பாடுகள் இருந்துச்சு?
புத்தகம் இறுதியா அதைத்தான் தொகுத்து சொல்லுது. அவங்க காலத்துல புழக்கத்துல இருந்த முக்கிய கோட்பாடுகளை பத்தி விவாதிக்குது. இதுல முதல் மற்றும் ரொம்ப பிரபலமானது நாம ஏற்கனவே பேசின ஈதர் அலை கோட்பாடு.
ஆமா, அந்த ரேடியோ மாதிரி.
கரெக்ட். மூளையிலிருந்து கிளம்புற எண்ண அலைகள் ஈதர்ல பயணிச்சு இன்னொரு மூளையை அடையுது. இது கிட்டத்தட்ட ரேடியோ வேலை செய்யற மாதிரி.
ஓகே, இது ஒரு இயற்பியல் ரீதியான விளக்கம். வேற என்ன கோட்பாடுகள் இருந்துச்சு?
அடுத்தது கொஞ்சம் உளவியல் சார்ந்தது. அதுக்கு பேரு துணை மனக்கோட்பாடு.
Subconscious mind theory.
அதேதான். இந்த கோட்பாட்டின்படி நம்ம எல்லாருடைய ஆழ்மனமும் கண்ணுக்கு தெரியாத ஒரு வகையில ஒன்னோட ஒன்னு ஏற்கனவே இணைஞ்சிருக்கு. அது ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி.
ஓ,
டெலிபதிங்கிறது அந்த நெட்வொர்க்ல இருந்து ஒரு தகவல் நம்மளோட நனவு மனதுக்கு வந்து சேர்றது தான். அதாவது தகவல் ஏற்கனவே அங்க இருக்கு, நாம அதை உணர்றது தான் விஷயம்.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நாம எல்லாரும் ஒரு இன்டர்நெட்ல கனெக்ட் ஆயிருக்கோம், ஆனா நமக்கு பாஸ்வேர்டு தெரியாதுங்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். மூணாவதா ஒரு கோட்பாடு இருக்கு, அது இன்னும் தத்துவார்த்தமானது. பிரபஞ்ச மனக்கோட்பாடு.
Universal mind theory.
ஆமா, இதன்படி நம்ம ஒவ்வொருத்தரோட மனசும் ஒரு பெரிய பிரபஞ்ச மனதோட சின்ன சின்ன பகுதிகள். நாம எல்லாரும் ஒரே மகா சமுத்திரத்தோட அலைகள் மாதிரி. அதனால ஒரு மனசுக்கும் இன்னொரு மனசுக்கும் தொடர்பு இருக்கிறது ரொம்ப இயல்பான விஷயம்னு இந்த கோட்பாடு சொல்லுது.
ஆனா இந்த புத்தகம் இதுல ஏதாவது ஒரு கோட்பாடு தான் சரின்னு சொல்லுதா?
இல்ல, அதுதான் அட்கின்சனோட அணுகுமுறையில இருக்கிற அழகு. அவர் எந்த ஒரு கோட்பாட்டையும் முழுசா ஏத்துக்கல. அவர் சொல்றாரு, இப்போதைக்கு நம்ம கிட்ட போதுமான ஆதாரம் இல்ல, அதனால இதையெல்லாம் செயல்பாட்டு கருதுகோள்களா மட்டும் வச்சுக்கலான்னு.
Working hypothesis.
ஆமா, எதிர்கால ஆய்வுகள் இதுக்கு பதில் சொல்லுன்னு ரொம்ப நேர்மையா முடிக்கிறார்.
ஆக 1910ல எழுதப்பட்ட இந்த புத்தகத்தின் வழியா நாம பார்த்த இந்த உலகத்துல ஒரு பக்கம் தீவிரமான அறிவியல் கட்டுப்பாடுகள், புள்ளி விவரங்கள். இன்னொரு பக்கம் ஈத்தர், பிரபஞ்ச மனம்னு பெரிய தத்துவார்த்த கற்பனைகள். ரெண்டும் கலந்து ஒரு மர்மத்தை தீர்க்க முயற்சி செஞ்ச ஒரு காலகட்டத்தோட சித்திரம் நமக்கு கிடைக்குது.
ஆமா, அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தோட விளிம்புல நின்னு தங்களுக்கு தெரிஞ்ச கருவிகளை வச்சு அதை அளக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அவங்க பயன்படுத்தின சில கருவிகள் தவறா இருக்கலாம், அவங்க சில முடிவுகளுக்கு தப்பா வந்திருக்கலாம். ஆனா அந்த ஆர்வம், அந்த முயற்சி, ஆமா, அந்த நேர்மை எல்லாமே இந்த புத்தகத்துல பதிவாகி இருக்கு.
அந்த நேர்மை. இது உங்களை ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது.
யோசிச்சு பாருங்க, இந்த புத்தகம் எழுதப்பட்ட அதே காலகட்டத்துல தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவரோட சார்பியல் கோட்பாட்டை வெளியிட்டு வெளி காலம் பற்றிய நம்ம புரிதலையே நாத்தி எழுதினார். அதுக்கப்புறம் குவாண்டம் இயக்கவியல் வந்து பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள் பற்றிய நம்ம பார்வையே தலைகீழா புரட்டி போட்டுச்சு.
ஒருவேளை
சொல்லுங்க. குவாண்டம் பின்னல், அதாவது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்டை பத்தியும் மூளையோட சிக்கலான நியூரல் நெட்வொர்க்குகளை பத்தியும் தெரிஞ்ச நம்மளோட இந்த நவீன காலத்துல வில்லியம் அட்கின்சன் இருந்திருந்தா அவர் டெலிபதியை விளக்க என்ன மாதிரியான கோட்பாடுகளை முன் வச்சிருப்பார், என்ன மாதிரியான சோதனைகளை வடிவமைச்சிருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பதில் ஒருவேளை இன்னும் ஆச்சரியமானதா இருக்கு.